அனைவருக்கும் வணக்கம். French மொழியில் விடுமுறையில் செல்லும் பொழுது நாம் கதைப்பதற்கு தேவையான முக்கியமான பதினைந்து வாக்கியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். Où est la gare? Où est la gare, s'il vous plaît? Où est, où எங்கே, est இருக்கிறது, la gare ரயில் நிலையம். ரயில் நிலையம் எங்கே இருக்கிறது? நாம் மரியாதையாக கேட்கும் பொழுது ஒருவரிடம் தயவு செய்து ரயில் நிலையம் எங்கே இருக்கிறது? Où est la gare, s'il vous plaît? Où se trouve le restaurant le plus proche? Où se trouve le restaurant le plus proche? Le plus proche மிக அருகில், le restaurant உணவகம், où se trouve எங்கே இருக்கிறது? உணவகம் மிக அருகில் எங்கே இருக்கிறது? விடுமுறையில் புதிய ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது அங்கு அருகில் இருக்கும் உணவகம் ஒன்றை நாம் தேடும் பொழுது Où se trouve le restaurant le plus proche? Où se trouve le restaurant le plus proche, s'il vous plaît? Est-ce que ce train va à Paris? Est-ce que ce train va à Paris? இந்த வாக்கியத்தில் est-ce que என்ற சொற்களை நீக்கிவிட்டு ce train va à Paris என்றும் கேட்கலாம். Ce train இந்த ரயில், va போகிறதா, à Paris பரிசிற்கு. இந்த ரயில் பரிசிற்கு போகிறதா? அல்லது est-ce que ce train va à Paris என்றும் கேட்கலாம். Acceptez-vous la carte bancaire? Acceptez-vous la carte bancaire? Acceptez-vous நீங்கள் சம்மதிப்பீர்களா? La carte bancaire அதாவது நாம் பணத்தை செலுத்துவதற்கு பேங்க் கார்டை எடுப்பீர்களா என்று கேட்பதற்கு Acceptez-vous la carte bancaire என்று கேட்கலாம். Je voudrais un billet aller simple, s'il vous plaît. Je voudrais un billet aller simple, s'il vous plaît. ரயில் நிலையத்திற்கு சென்று நாம் ஒரு இடத்திற்கு செல்வதற்கான டிக்கெட்டை வேண்டுவதற்காக je voudrais எனக்கு வேண்டும், un billet ஒரு டிக்கெட், aller simple போவதற்கு மட்டும், s'il vous plaît தயவு செய்து, je voudrais un billet aller simple, s'il vous plaît. இதை போல ஒரு இடத்திற்கு நாம் செல்வதற்கும் அந்த இடத்திலிருந்து திரும்பி வருவதற்குமான டிக்கெட்டை கேட்பதற்கு Je voudrais un billet aller-retour, s'il vous plaît. Je voudrais un billet aller-retour, s'il vous plaît. Puis-je essayer cette robe, s'il vous plaît? Puis-je essayer cette robe, s'il vous plaît? ஆடை வாங்க ஒரு கடைக்கு செல்லும் பொழுது அங்கு நாம் ஒரு சட்டையை எடுத்து இதை நாம் எசையை பண்ணி, அதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா என்று கேட்கும் பொழுது Puis-je essayer cette robe, s'il vous plaît? Puis-je essayer cette robe, s'il vous plaît? இந்த வாக்கியங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். C'est combien? C'est combien? விடுமுறையின் போது நாம் பரிசு பொருட்கள் வாங்குவதற்காகவோ அல்லது வேறு பொருட்கள் வாங்குவதற்காகவோ கடைக்கு செல்லும் பொழுது ஒரு பொருளை காட்டி அதனுடைய விலை எவ்வளவு என்று கேட்பதற்கு மிகவும் இலகுவாக c'est combien என்று கேட்கலாம். C'est combien? இதுவே நாம் ஒன்றிற்கு மேற்பட்ட பொருட்களை வாங்கும் பொழுது அவற்றினுடைய மொத்த விலையை கேட்பதற்கு ça fait combien, ça fait combien என்று கேட்க வேண்டும். C'est combien ஒரு பொருளினுடைய விலையை கேட்கும் பொழுது, மொத்த விலையை கேட்கும் பொழுது ça fait combien, ça fait combien. Où sont les cabines d'essayage, s'il vous plaît? Où sont les cabines d'essayage, s'il vous plaît? Où sont எங்கே இருக்கின்றன les cabines d'essayage நாம் எடுக்கும் உடுப்பை உடுத்தி பார்க்கும் அறைகள் எங்கே இருக்கின்றன? Où sont les cabines d'essayage, s'il vous plaît? Avez-vous ce modèle dans une autre couleur? Avez-vous ce modèle dans une autre couleur? Avez-vous உங்களிடம் இருக்கிறதா, ce modèle இந்த மாதிரி, இந்த மாடல், dans une autre couleur வேறு நிறத்தில். நாம் ஒரு உடுப்பை தெரிவு செய்து அந்த நிறம் எமக்கு பிடிக்காத பொழுது இந்த மாடல் வேறு கலரில் இருக்கிறதா? Avez-vous ce modèle dans une autre couleur? Avez-vous ce modèle dans une autre couleur?
À quelle heure ferme le restaurant, s'il vous plaît? À quelle heure ferme le restaurant, s'il vous plaît? À quelle heure எத்தனை மணிக்கு, ferme மூடுகிறது, le restaurant உணவகம், உணவகம் எத்தனை மணிக்கு மூடுகிறது? À quelle heure ferme le restaurant, s'il vous plaît? À quelle heure ferme le restaurant, s'il vous plaît? Excusez-moi, est-ce que vous parlez anglais? Excusez-moi, est-ce que vous parlez anglais? Excusez-moi, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். Est-ce que vous parlez anglais? நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்களா? நாம் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது அங்கு எமக்கு French மொழி நன்றாக கதைக்க தெரியாத பொழுது ஆங்கிலத்தில் நீங்கள் பேசுவீர்களா என்று கேட்பதற்கு Excusez-moi, est-ce que vous parlez anglais? Je voudrais une chambre pour trois nuits, s'il vous plaît. Je voudrais une chambre pour trois nuits, s'il vous plaît. Je voudrais une chambre. எனக்கு ஒரு அறை வேண்டும். Pour trois nuits, மூன்று இரவுகளுக்கு. எனக்கு மூன்று இரவுகளுக்கு ஒரு அறை வேண்டும். ஹோட்டலில் சென்று அறை எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கும் பொழுது Je voudrais une chambre pour trois nuits, s'il vous plaît. Est-ce que ce train va à Paris? Est-ce que ce train va à Paris? Est-ce que ce train, இந்த ரயில், va போகிறதா, à Paris பாரிஸிற்கு. இந்த ரயில் பாரிஸிற்கு போகிறதா? நாம் ஒரு ரயிலில் ஏறுவதற்கு முன்னர் இந்த ரயில் பாரிஸிற்குத்தானா செல்கிறது என்று நிச்சயப்படுத்தி கொள்ளும் பொழுது இவ்வாறு கேட்கலாம். Est-ce que ce train va à Paris? இதே போல ce bus va-t-il à la Tour Eiffel? Ce bus va-t-il à la Tour Eiffel? இந்த பஸ் ஈஃபில் டவர் இருக்கும் இடத்திற்கு செல்லுமா? Pouvez-vous nous prendre en photo, s'il vous plaît? Pouvez-vous nous prendre en photo, s'il vous plaît? Pouvez-vous உங்களால் முடியுமா, nous எங்களை, prendre en photo ஒரு ஃபோட்டோ எடுப்பதற்கு முடியுமா? Pouvez-vous nous prendre en photo, s'il vous plaît? இன்னொரு வகையில் கேட்பதானால் Pouvez-vous faire une photo s'il vous plaît? Pouvez-vous faire une photo s'il vous plaît? உங்களால் ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுமா? Pouvez-vous faire une photo s'il vous plaît? Est-ce que vous avez une connexion Wi-Fi s'il vous plaît? Est-ce que vous avez une connexion Wi-Fi s'il vous plaît? உங்களிடம் வைஃபை இணைப்பு இருக்கிறதா? உதாரணமாக ஹோட்டல் போன்ற இடங்களுக்கு நாம் செல்லும் பொழுது அங்குள்ள ஃப்ரீ வைஃபையை நாம் பயன்படுத்துவதற்காக இந்த கேள்வியை கேட்கலாம். Est-ce que vous avez une connexion Wi-Fi s'il vous plaît? Okay friends, இந்த பதினைந்து வாக்கியங்களும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வாக்கியங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் French Academy Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.